பாமுக உறவுகளுக்கும் திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்களுக்கும் அன்பான வணக்கம். கவிதை நேரத்துக்காய் நேவிஸ் பிலிப். கவி இலக்கம் 440. கேளாய் உலகே, கேளாய் உலகே, புதியதோர் உலகம் செய்வோம், பாரினில் பகையை வெல்வோம். புதியதோர் உலகம் செய்வோம், பாரினில் பகையை வெல்வோம். புரிதல் மலர்கள் பூக்க பாசம் என்னும் பாலூற்றி வளர்த்திடுவோம். புரிதல் மலர்கள் பூக்க பாசமென்னும் பாலூற்றி வளர்த்திடுவோம். அன்பெனும் கொடியை தோளேற்றி உணர்வுகள் ஓர் வழிப்பட, அன்பெனும் கொடியை தோளேற்றி உணர்வுகள் ஓர் வழிப்பட, நன்னெறிகள் துளிர்க்க நேர்வழியாய் நடந்திட, நன்னெறிகள் துளிர்க்க நேர் வழியில் நடந்திட, உறவுகள் சரிப்படும், இறுக்கம் தளர்ந்து நெருக்கம் நிகழும், மனதும் மகிழும். உறவுகள் சரிப்படும், இறுக்கம் தளர்ந்து நெருக்கம் நிகழும், மனதும் மகிழும். உறவு மெய்ப்பட உரிமை கைகொடுத்தால், உறவு மெய்ப்பட உரிமை கைகொடுத்தால், உறவுகள் சிறக்கும், சிறகுகள் விரியும். உறவுகள் சிரிக்கும், சிறகுகள் விரியும். நன்றி, வணக்கம்.